வணக்கம் நண்பா, இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச்சை பற்றி இப்போ வந்து ஒரு வேறு லெவல் அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த ஆடியோ லான்ச்சில் யாரெல்லாம் பங்கேற்க போகிறா, இந்த ஆடியோ லான்ச் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு மேலே நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனோட கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஜனநாயகன் வந்து நம்ம ஹெச் வினோத் டேரக்ஷனில் நம்ம Thalapathy Vijay அவர்கள் லீடில் உள்ள ப்ளே பண்ணுறாங்க. இந்த படத்தில் பூஜா ஹெக்டே ஃபீமேல் லீடாகவும் நம்ம அனிருத் அவர்கள் இந்த படத்துக்கு மியூசிக்கும் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட ஆடியோ லான்ச் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வந்து நடக்க போகுது. இதை வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேடையில் வேறு லெவலில் வந்து பண்ணுறாங்க. இப்போ இந்த மலேசியாவில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அரசியல் பற்றி இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து பேசக்கூடாது, ஃபுல்லாக சினிமா கண்டென்ட்டாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை விட்டுருக்காங்க. அதே மாதிரி ஆடியன்ஸும் வந்து அந்த கொச்சி கொடி இதெல்லாம் வந்து கொண்டு வரக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஃபுல்லாகவே வந்து நம்ம தளபதியோட ட்ரிபியூட்டாக தான் இருக்க போகுது. இந்த ஆடியோ லான்ச்சுமே வந்து ஒரு கான்சர்ட் மாதிரி அங்கங்கே வந்து பிரித்து பிரித்து ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து நடத்த வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஆஃபை வந்து நம்மளோட ரியாராஜ் வந்து காம்பேரிங் பண்ண போகிறதா இப்போ அப்டேட் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து நிறைய சீஃப் கெஸ்ட்டையும் வந்து அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. சீஃப் கெஸ்ட்டாக நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளோட Lokesh Kanagaraj, அப்புறம் வந்து நம்ம Atlee, அப்புறம் Dhanush அவர்கள் இந்த விழாக்கு வந்து வரதா வந்து தெரியுது. நம்ம Dhanush அவர்களை பற்றி தெரியும், ஏற்கனவே மெர்சல் படத்தில் வந்து அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருந்தார். வந்து ஒரு வேறு லெவல் சம்பவத்தை பண்ணிட்டு போயிருந்தார். இப்போ இப்போ நம்ம தளபதியை பற்றி என்ன மாதிரி பேச போகிறாருன்னு சொல்லி எதிர்பார்ப்பு வேறு லெவலில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதியோட கடைசி குட்டி ஸ்டோரியாக இந்த ஆடியோ லான்ச்சில் இருக்க போது அதிலே எதிர்பார்ப்பு வேறு லெவலில் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சோட டிக்கெட் ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இப்போ இந்த பிளாக் டிக்கெட்டாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆடியன்ஸ் தரப்புலேருந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆடியோ லான்ச்சை வந்து நம்ம ஜி ஃபைவ் தான் வந்து அவங்க வந்து சேட்டலைட்டில் வந்து டெலிவரி பண்ண போகிறாங்க. ஜி டிவியில் வந்து நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து இந்த ஆடியோ லான்ச்சை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக லைவில் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் இப்போ வரைக்கும் தெரியுது. இந்த ஜி ஃபைவ் வந்து அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் மேபி போடுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம போகாதவங்களுக்குலாம் என்ன கொஞ்சம் டிலேவாக இருக்கும். இருபத்தி ஏழாந்தேதியிலேருந்து நாலு நாள் கழித்து தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கலாம். இந்த படத்துக்கு வந்து இப்போ வந்து ஹைப் வேறு லெவலில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்ன தான் பராசக்தியோட வந்து இந்த படம் கிளாஸ் ஆனாலும் நம்மளோட தளபதியோட ஃபேன்ஸ்லாம் வேறு லெவலில் இந்த படத்துக்கு வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆடியோ லான்ச் என்ன மாதிரி வந்து கிடைக்க போகுது, இந்த மாதிரி பண்ண போகிறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட்டிங் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.